வணக்கம். அந்த வெடியப்பன் கோயில் வீடியோ போட்டேன் இல்லைங்களா? போட்டு 2 டேஸ் தான் ஆகுது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னவோ லைட்டெல்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து தமிழ் வருடப்பரப்புக்கா இல்லை வேறு என்ன காரணத்துக்குன்னு தெரியல. உள்ளே போய் பார்க்கலாம். அங்கே பாருங்கள், ஆஹா, குதிரைக்கெல்லாம் கூட அழகாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. நான் சொன்ன அந்த புத்து பாருங்கள், அது உள்ளே இருக்குது. எப்படி ஒரு மறைவாக ஆள் நடமாட்டமே உள்ளே வராத அளவுக்கு போய் பண்ணி வச்சுருக்கு பாருங்கள். இந்த வேப்ப மரம், புளிய மரம் ரெண்டுக்கும் கீழே இது பாருங்க, நல்லா தெரியுதா இந்த புத்து? இது பாருங்க, தெரியுது. ஐயோ, பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னடா இப்படி எல்லாம் உடஞ்ச நிலையில் பழுதற்று இருக்குதுன்னு பார்த்தேன். ஆஹா, என்ன அழகு, எத்தனை அழகு. ஹாய், சிரிக்கிற மாதிரியே இருக்குது பாருங்களேன். இந்த குதிரை நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருக்குது. இவருக்கு தான் இன்னும் ஒன்றும் பெயிண்ட் அடிக்கலை. என்ன அழகாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. லைட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு தடவை நான் வந்தப்போ இந்த வீடியோ மேலே நேராக வெயில் பட்டுச்சு. அந்த ஃபோட்டோ வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன், போடுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஃபோக்கஸ் லைட்டோட வெளிச்சம் அவர் மேலே அப்படியே உழுது. இது பாருங்க, பார்த்தீங்களா? அந்த ஃபோக்கஸ் லைட் போட்டிருக்காங்க நேராக, அதோடைய வெளிச்சம் அவர் மேலே படுது. நல்ல ஒரு விபூதி வாசனை வச்சுருக்காங்க. விபூதி இருந்தாலும் அது வாசனை எப்படி அடிக்குது. நேற்று வந்து இந்த வீடியோவில் கீழே இருக்கிறது குதிரைன்னு சொல்லியிருந்தேன். சாரி, யானையை பார்த்து தான் குதிரைன்னு சொல்லியிருக்கேன். யானைன்னு பார்க்குறேன், ஆனால் சொன்னது குதிரைன்னு சொல்லியிருக்கேன். நான் திருப்பி அதை ரிவ்யூ பண்ணி பார்க்கும் பொழுது தான் தெரியுது அது நம்ம குதிரைன்னு சொல்லிட்டோமேன்னு யோசித்தேன். இதை பாருங்க, தெரியுதா உள்ள இந்த பாறையும் இவ்வளோ பெரிய பாறை எங்கேருந்து தூக்கி இப்படி வச்சுருக்காங்கன்னு தெரியல. அதில் ஏதோ ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க. அது ஏதாவது தீபம் ஏற்றுறதுக்காக இருக்குமோ? அங்கே ஒரு மண் சட்டியும் இருக்குது அதில்.
வெடியப்பா எல்லாரையும் நல்லா வச்சுக்கணும். நிஜமாகவே இன்றைக்கி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த குதிரையெல்லாம் என்னதான் உடஞ்சி கிடஞ்சி இருந்தால் கூட அந்த வர்ணங்கள் பூசும்போது என்ன ஒரு அழகு பார்த்தீங்களா? அடடா, 10 குதிரை இருக்குது. இந்த பக்கம் 2 இருக்குது, தலையவே காணோம். இந்த பக்கம் எல்லாமே 10 குதிரைகள். இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அதாவது இந்த காளியோட இதுலலாம் வரும், அப்படியே தலையை சீவுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு கெடுதலான ஒரு ஃபோர்ஸஸ் வந்து தலையை சீவி போட்ட மாதிரி இருக்குது. ஏன்னா உடஞ்சி உளுந்த மாதிரியே தெரியல பாருங்களேன். இது தனியாக வேறு வச்சுருக்காங்க. இந்த பக்கத்தில் உள்ளது எல்லாமே ஒன்றா இருக்குது. இது பாருங்க, காளின்னு ஒன்று, இது காளி மாதிரியே இருக்குது, நாக்கு நீட்டிக்கிட்டு. அற்புதம். ஓம் நம சிவாய. நீங்கள் என்ன இது மேலே சாஞ்சிருக்கீங்க? ஐ, என்ன என்ன நடக்குது இங்கே? ஜாலியாக இருக்கீங்க ரெண்டு பேரும். ஓம் பைரவாய நம. ஓம் மா காமாக்கியா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இன்றைக்கி வந்து அண்ணாமலையாரும் ரொம்ப ஒரு கூலாக இருக்கார். பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெயில் அடித்தாலும் அவர் மாத்திரம் எப்போவுமே கூலாக இருக்கார். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.